Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு சுடிதார் வந்து நம்ம மேல் டாப்பு தைக்க போகிறோம். அதுக்காக நான் மடித்து நாலாக மடித்து போட்டுக்கிட்டு அளவு சுடிதாரை எடுத்து மடித்து போட்டிருக்கேன். மார்க்கர் எடுத்து கையளவு கழுத்தளவெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ கை வெட்டிக்கிட்டு கழுத்தும் கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதை ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதை ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் நம்ம வந்து சுடியை வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மிஷினில் வந்து பாபின் சுற்றி பாபின் நூல் போட்டுக்கிட்டு மிஷின் நூல் போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம தைக்க போகிறோம் பாருங்கள். நம்ம கட்டிங் பண்ண கை அளவு மீதம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சுடிதாரை வந்து பெரட்டி பார்க்கணும். நல்ல பக்கம் எது, கெட்ட பக்கம் எது, நல்ல பக்கம் எது, எப்படி எந்த பக்கம் தைச்சா நம்மளுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறணும். பார்த்துட்டு பாருங்கள், நான் இப்போ அது மாதிரி தான் கையில் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இதை நம்ம கழுத்து ஃபஸ்ட்டு தைக்கிறதா, நம்ம வந்து இடுப்புக்கு கீழே வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுருப்போம் இல்லையா, கடையில் தான் உட்காந்து நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நல்லா அரை இன்ச்சி அளவுக்கு மடித்து ஒரு பட்டி போடுறேன். நம்ம ஏற்கனவே அளவு சுடிதாரில் எந்த அளவுக்கு அந்த கட்டிங் இருக்கோ, 12 இன்ச்சு, 11 இன்ச்சு, 13 இன்ச்சின்னு அந்த உயரத்தை பொறுத்து நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா. இப்போ அதை வந்து மடித்து நான் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தைச்சிட்டு கட் பண்ணிக்கிறேன். இன்னொரு தையல் அதுலேயே ஒரு ஊசியோட தையல் மாதிரி ஒன்று போட்டுக்கிறணும். இது மாதிரி முன்பக்கம் பின்பக்கம் அப்படி ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா, ரெண்டு சைடுமே அந்த அர்க்காத் பண்ணியிருக்க ரெண்டு சைடுமே நம்ம வந்து இது மாதிரி தைச்சி விட்டுக்கிறணும். இது மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தையல் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிறணும். பிசுறு நூல்கள்லாம் இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் தைக்கணும். இப்போ வந்து ஒரு பக்கம் தைச்சாச்சு, இன்னொரு பக்கத்துக்கும் நான் மடித்து தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி தைச்சி கொடுத்தா தான் தையல் நல்லா அழகாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும்ன்ட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம். இப்போ நான் சுடிதார் வந்து மேல் டாப்பு தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபேண்ட்டு வந்து அது நான் தைக்கும்போது உங்களுக்கு கட்டிங் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ இந்த சுடிதார் டாப்பு மேல் டாப்பு தான் நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், நீங்கள் வந்து பெண்களுக்கு ஒரு தொழில் வேணும், கைத்தொழில் கட்டாயம் வேணும். வீட்டில் இருந்தபடி நம்ம ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நம்ம வீட்டை பார்த்துக்கலாம், குழந்தைங்கள பார்த்துக்கலாம் அப்படின்னு அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் தையல் தொழிலுக்கு வாங்க அப்படின்னு நான் கூப்பிடல. தையல்ங்கிறது எனக்கு பிடிச்ச தொழில் தையல்ங்கிறது. அவங்கவுங்களுக்கு எந்த தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த தொழிலில் அவங்க பெண்களாகிய நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, வீட்டில் கணவரை பார்த்துக்கிட்டு, வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு, சில கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா மாடு கன்று ஆடு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கூட அவுத்து விட்டு கட்டிட்டு நம்ம ஃப்ரீயான நேரத்தில் நம்ம வந்து நம்ம வீட்டு அளவுக்கு தைச்சிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் தைக்கணும், நம்மளுக்கு தைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு அளவுக்கு தைச்சிக்கலாம், நம்ம ப்ளவுஸை நம்மளே தைச்சி போட்டுக்கலான்னு எத்தனையோ பெண்மணிகள் நினப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்மளுக்கு ஒரு தொழில் கையில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் வந்து கழுத்து தையல், அந்த இடுப்புக்கு கீழே அந்த பட்டி ஒரு இன்ச்சில் போடுற தையல் எல்லாமே நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் கை வந்து நம்ம தைக்க போகிறோம். கை வந்து எப்படி தைக்க போகிறோம்னா, இது வந்து முக்கா கை வச்சு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்ல பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும், அது மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கை வந்து தைக்கும்போது வந்து நல்ல பக்கம் வந்து கீழே போயிருக்கணும், நான் மேலே இருக்கிற பக்கம் வந்து நம்ம அதாவது உள்பக்கம் வெளிப்பக்கம்னு சொல்கிறாங்கல்ல, உள்பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும், நல்ல பக்கம் வந்து கீழே இருக்கணும். அது மாதிரி தான் நான் போட்டு இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா பக்கம் மாறாமல் அப்போ தான் ஒரே மாதிரி கலர் ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நம்ம துணியை இழுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், நான் வந்து கை வந்து கரெக்டாக குளிர கொடுத்து தைச்சிக்கிறேன். ஏன்னா சுடிதார் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். நம்ம ப்ளவுஸ் கூட நம்ம அளவு பார்த்து இஞ்சி பார்த்து தைக்கணும். இது தைச்சிட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த பாப்பாவுக்கு டைட் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்து கூட நம்ம ஒரு தையல் போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நான் கை வந்து ஒரு பக்கத்துக்கு தைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கம் கையும் நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு எதையும் கூட குறைச்சி வச்சு தைக்காமல் இழுக்காமல் துணியை ஸ்மூத்தாக கொடுத்து நம்ம தைச்சோம் அப்படின்னா ஜாயின் பண்ணுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் அது மாதிரி தான் கொஞ்சம் பொறுமையாக, அதே மாதிரி ஷோல்டர், அந்த ஷோல்டர் பக்கம் வரும்போது நம்ம கரெக்டாக ஜாக்கெட்டுக்கு எப்படியோ அதே மாதிரி கரெக்டாக நம்ம பின்பக்கம் வச்சு தைச்சிக்கிறணும். கழுத்து எந்த பக்கம் நம்ம உருட்டி இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிறணும். எந்த பக்கம் உருட்டி அந்த பிசுரை நம்ம மடக்கியிருக்கோன்னு பார்த்துக்கிட்டு தைக்கணும்னா இப்போ அது மாதிரி பார்த்து தான் தைச்சிக்கிட்டேன். இது மாதிரி தைக்கும்போது நம்ம எவ்வளோ தான் நம்ம கரெக்டாக தைச்சாலும் ஒவ்வொரு துணி வந்து நம்மளுக்கு பிசுறு வரும். பிசுறுனா இந்த துணியில் அந்த அளவுக்கு வரல. அப்படி வரும்போது நம்ம ஓவர்லாக் போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நான் டாப்பு ரெடி பண்ணிட்டேன். நம்ம கையில் இருந்து நம்ம தைச்சிக்கிறணும். கையில் வரும்போதும் அந்த ஜாயிண்டாக இருக்கிறது வந்து சமமாக, அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிறது சமமாக வரணும். அப்புறம் நம்ம அந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு இருக்கணும். அப்படியே ஒன்று மேலே ஒன்றா தூக்கி வச்சு நல்லா ஒரு டாட்டை கொடுத்துக்கிறணும். இது மாதிரி சுடிதார் தைச்சோம் அப்படின்னா சாதா சுடிதார் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இதே சுடிதாரை வந்து நம்ம தைக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வீட்டிலே இருந்து நம்ம தைச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளுக்கு 200 ரூபா காசு மிச்சம், நம்மளே தைச்சி கொடுக்குறோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ நான் அந்த பிசுறு நூல்லாம் வெட்டிட்டு முன்ன பின்ன வந்ததெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ஓவர்லாக் மிஷினில் ஓவர்லாக் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஓவர்லாக் போட்டோம்னா நம்மளுக்கு தையல் பிரியாது. ரெண்டாவது இந்த நூல் வந்து இலை இலையாக வராது. அதுக்காக தான் ஓவர்லாக் போடுறது. நீங்களும் இது மாதிரி தச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓவர்லாக் போட்டு சூப்பராக இருக்கும். ஓவர்லாக் போட்டோம்னா நம்ம அளவு பார்த்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கூட குறைச்சி வருது அப்படின்னா நம்ம அளவு பார்த்து பிடிச்சி கொடுத்துக்கலாம். இப்போ நான் அதனால தான் ஓவர்லாக் போடுறேன். கஸ்டமர் அதே நம்மளுக்கு வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாத பட்சத்தில் நம்ம அப்படியே பெரட்டி வச்சு உருட்டி தைச்சிட்டோம் அப்படின்னா தையல் நல்லாயிருக்கும். நூல் பிசுறு நூலும் வெளியில் வராது. இப்போ தச்சுட்டு நான் கொஞ்சம் அளவு பார்த்து கொஞ்சம் பெருசாக இருக்கேன்ட்டு பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சுடிதார் டாப்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டிலே தச்சு பழகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த அம்மாவோட ஆசையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.